إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لهم دار السلام عند ربهم وهو وليهم بما كانوا يعملون. وقال نبينا عليهم الصلاة والسلام: عليكم الصمت وحسن الخلق، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அன்பு தூதராம் ஆர் உயிர் நம் உயிரினும் மேலானர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், இமாம்கள், வலிமார்கள், உலமாக்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து ஆசிரிய பெருந்தகைகள், அனைத்து நல்லுள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே ஒருவருக்கு மட்டும் இரண்டு சலாம் சொல்லப்படும் என்று அல் குர்ஆனிலே அறிவிக்கின்றான். இரண்டு சலாம் பெற்ற மனிதர்கள் யார்? கீலன் சலாமன் சலாமா என்று அவர்களை அழைக்கப்படும். சலாம் சலாம் என்று அவர்களை அழைக்கப்படும். உலகத்திலும் மறுமையிலும் இப்படி ஒரு பெரும் நற்பேற்றினை யாரும் பெற்றிருக்க முடியாது. அவர்களுக்கு உலகத்திலும் சலாமத்தாக இருப்பார்கள், மறுமையிலும் சலாமத்தாக இருப்பார்கள். அவர்களை கண்டால் அமைதி நிலவு பெறும். அவர்கள் வீணான விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க மாட்டார்கள். பாவமான காரியங்களில் தங்களுடைய செவியை சாய்க்க மாட்டார்கள். அவர்கள் பேச்சுக்கள் மிக அமைதியாக இருக்கும். குர்ஆன் சொல்லுகிறது, வழமையாக மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் எல்லோரும் நியமமாக ஓதி வரும் சூரத்துல் வாக்கியாவிலே அமைய பெற்றுள்ள அற்புதமான அந்த ஆயத்தது, லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅஸீமா இல்லா கீலன் சலாமன் சலாமா. அவர்கள் வீணானவைகளை செவிமடுத்து கேட்க மாட்டார்கள், பாவம் ஏற்படுகின்ற எதையும் அவர்கள் கேட்க மாட்டார்கள். இவர்கள் யார்?
எது வீணானது? இன்று எதை இந்த குர்ஆன் வீணானது என்று சொல்கிறது? பெருமக்களே, துன்யாவிலே வாழும் காலகட்டங்களில் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு மனிதன் சிக்குண்டிருக்கிறான். மனிதனுடைய நிலையின் கடைசி தருணம் என்பது அவன் உலகத்திலே எதை அதிகமாக நியமமாக ஏற்படுத்தி கேட்பான் என்று சொன்னால், உலகத்திலே எல்லோரும் கேட்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய மதிப்பு மதிப்பிற்குரிய ஒரு பெரும் அற்புதமான சொத்து என்பது ஆஃபியத், ஆரோக்கியம்தான். ஒரு பக்கம் செல்வம் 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 என்று ஒரு மனிதன் ஓடிக்கொண்டே இருந்தாலும், மறுபக்கம் ஒரு சிலர்கள் பதவி பதவி பெருமை என்று ஓடிக்கொண்டே இருந்தாலும், எத்தனையோ பேர் வசதி வாய்ப்புகள் தேடி ஓடிக்கொண்டே இருந்தாலும், ஒரு மனிதன் அதிகமாக வேண்டுவது என்பது தன்னுடைய இறுதி நேரத்தில் அவன் கேட்பது என்பது ஆரோக்கியம். ஆரோக்கியத்தினுடைய சிறப்பை பற்றி நம் எல்லோருக்கும் தெரியும். ஆஃபியத் என்பது மிக முக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் அவன் வாழ்நாளில் எது வேண்டாலும் செய்து கொள்ளலாம். ஆரோக்கியம் இருந்தால் அவன் செய்ய வேண்டிய பணிகளில் எந்த தொய்வும் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் ஆரோக்கியம் என்பதுதான் நாம் செய்யக்கூடிய இபாதத்திற்கே அடிப்படை. சரி, இந்த ஆரோக்கியத்தையும் தாண்டி ஒன்று ஒரு மனிதனுக்கு தேவை என்றால் அப்படி ஒன்று இருக்கிறதா? இந்த ஆரோக்கியத்தையும் தாண்டி ஒன்று இருக்கிறதா? ஏதாவது ஒரு மனிதன் ஆசைப்படுகிறானா என்றால் கொஞ்சம் கூர்ந்து பார்த்தால் தெரியும், மனிதன் அப்படி ஒன்றை ஆசைப்படுகிறான், அதற்காக அலைகின்றான். அதனுடைய விரக்தியால், அது தனக்கு கிடைக்கவில்லை என்ற விரக்தியால் சில சமயம் நஊது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, தற்கொலை வரைக்கும் அவன் சென்று விடுகிறான். ஆனால் ஆரோக்கியம் இல்லை என்றால் அதற்கு போக மாட்டான். அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கு, மருத்துவம் போவதற்கு, அதற்கான பல விஷயங்களுக்கு அவன் செல்ல வாய்ப்புண்டு. சில சமயம் அது இல்லை, தனக்கு கிடைக்கவில்லை என்ற பொழுது அவன் கொலை கூட செய்து விடுகிறான். நஊது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நம் பிள்ளைகளை பாதுகாப்பானாக. அப்படி என்ன அந்த விஷயம் என்றால், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் ஒரு சஹாபி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் அவுசினி யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு வசியத்து செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். நசீயத் என்பது இருக்கும் பொழுது உபதேசம் செய்வது, வசியத் என்பது நான் கடந்த பின்னாலும் நீ இதை விட்டு விடாதே, இதை சரியாக செய்து வா என்று சொல்லும் உபதேசத்திற்கு பேர் வசியத். எனக்கு ஒரு வசியத்து செய்யுங்கள் என்று கேட்கிறார். NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தம்லிக் அலைக்க லிசானக். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, உன் நாக்க உன்னோடு தடுத்துக்கொள் என்று சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன இந்த வார்த்தையை கேட்ட அந்த சஹாபி, ஏன் நாக்கை என்னோடு வைத்துக் கொள்வதென்றால் என்ன? மாதிரி மாத்தம் மா அம்லிக், எனக்கு ஒன்னும் புரியல, நான் எதை தடுத்து வைக்கணும், என்ன செய்யணும் என்று கேட்கிறார். லா தக்குல் இல்ல மஅரூஃபா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் சொல்றார்கள். எது நல்லதோ அதை மட்டும் பேசு என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எது நன்மையோ அதை மட்டும் பேசு என்று சொன்னார்கள். பெருமக்களே, இந்த இடத்துல நிறைய விஷயம் நாம் கவனிக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு தேவையானது, வாழ்நாளில் தேவையானது அமைதி. ஆரோக்கியத்தை விடவும் அதிகமாக ஒரு மனிதனுக்கு தேவையானது அமைதி, நிம்மதி, மன நிம்மதி. அமைதியை தேடி மனிதன் அலைகிறான். அமைதிக்காக ஒரு நாடு தேவைப்படுகிறது என்று இன்று ஒரு நாடு அமைந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் தன் வீட்டிலே செல்ல வேண்டும் என்றால் அவன் வீட்டை நாடி செல்வதே அமைதிக்காக. ஒரு கணவன் மனைவியை அமைதிக்காக, ஒரு மனைவி கணவனை அமைதிக்காக. நீங்கள் அமைதி என்ற வார்த்தையை எடுத்து பார்த்தால் நிறைய இடங்களில் தனக்கு தேவையான நிம்மதியையும் அறிவின் ஆரோக்கியத்திற்காக தான் வேண்டியிருப்பார்கள். ஒரு தகப்பன் போய் வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுடைய சப்தமும் இரைச்சலும் தாங்க முடியாது, கொஞ்சம் அமைதியாக இரு என்று சொல்வார். ஒரு ஆசிரியர் தன்னுடைய பள்ளிக்கூடத்திற்கு உள்ளே வந்து விட்டால் மாணவர்களிடம் முதலில் சொல்வது கீப் குவைட் என்று சொல்வார். ஒரு நீதிபதி, கன நீதிபதி அவர்கள் கோர்ட்டிலே நிறைய ஆர்குமெண்ட் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய அவர் எதை சொல்கிறார்கள் என்று கேட்க முடியாத பொழுது சைலன்ஸ் என்று அடித்து விடுவார். நீங்கள் மருத்துவமனைக்கு உள்ளே போகும் பொழுதே குழந்தையின் படத்தோடு ஒரு கலிம விரலை வாயில் வைத்துக் கொண்டு என்று வைத்துக் கொள்வார்கள். அமைதி, வாயை மூடினால் பல பிரச்சனைகள் நீங்கும், பல பேர் தொல்லைகள் இருந்து விடுவிப்பார்கள். அமைதி, மௌனம் என்பது ஒரு மனிதனுக்கு தேவையான மிக முக்கியம். இவனும் அமைதியாக இருக்க வேண்டும். இவனை நேரில் பார்க்கக்கூடிய எந்த சூழ்நிலையும் இவனுக்கு அமைதியாய் நிலவ வேண்டும். மௌனம் மிக முக்கியம். நம்முடைய வாழ்நாளில் பல பிரச்சனைக்கு தீர்வாக மருந்தாக அமைவது மௌனம், பேச்சு அல்ல. பேச்சு தீர்வில் போய் முடியாது, சண்டை தீர்வில் போய் முடியாது. நீங்கள் கொடுக்கிற ஆர்குமெண்ட், வாக்குவாதங்கள், நீங்கள் நல்லதிலேயே ஹக்கிலே இருந்தாலும் கூட அது நல்லதுல போய் முடியாது. பிறகு என்ன செய்வது என்றால் மௌனம் தான் அதற்கு நல்ல தீர்வு. ஹதீஸிலே வருகிறது, ஒரு ஈமான் கொண்டவர் மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர் ஃபல் யகுல் ஹைரன் அவ் லயஸ்முத், ஒன்னு நல்லதை வாய் திறந்து பேசட்டும், இல்லை என்றால் மௌனமாக இருக்கட்டும். ஒரு நாளைக்கு நாம் பேசுகின்ற வார்த்தைகள் இருபத்தி மூணாயிரம் என்று கணக்கு போடுகிறார்கள். ஒரு நாளைக்கு நாம் வாயிலிருந்து நாம் பேசக்கூடிய அவசியமான வார்த்தைகள் என்று பார்த்தால் ஒரு இருபத்தி மூணாயிரம் வார்த்தைகள் வெளியே வரும். கொஞ்சம் மார்க்க ரீதியாக, இறைவன் ரீதியாக, அல்லாஹ் ரசூலினுடைய வாழ்க்கை ரீதியாக பார்த்தால் அந்த வார்த்தையில் வெளியே வரக்கூடிய வார்த்தைகளில் அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், தஸ்பீஹுகள், குர்ஆன் ஆயத்துகள், திக்ருகள், இப்படி எண்ணற்ற வார்த்தைகள் வாயிலே வருகிறது. இவைகள் அனைத்தும் கிராமன் காத்திபீன் என்று சொல்லக்கூடிய மலக்குகள் எழுதி கொண்டே இருப்பார்கள். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்வதை போன்று ஒரு பெரிய சாலிஹீன்கள் முத்தகீன்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை அது, அழகான வார்த்தை அது. ஒரு மனிதனுடைய நாக்கு என்பது மலக்குமார்களுடைய பேனா என்று சொல்லுகிறார்கள். லிசானுல் இன்சானி கலமுன் வ ரீக்குஹு மிதாத் என்று எழுதுகிறார்கள். ஒரு மனிதனுடைய நாக்கு என்பது மலக்குகளுடைய பேனா, அவனுடைய எச்சில் என்பது உமிழ்நீர் என்பது அந்த பேனாவின் மை என்று எழுதுகிறார்கள். என்ன அர்த்தம்? சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தாங்கள் எப்பொழுது எல்லாம் மலம் ஜலம் கழிக்க போகிறார்களோ அப்பொழுதெல்லாம் தங்கள் மேனியில் இருக்கிற மேலங்கியை எடுத்து இப்படி விரித்துக் கொள்வார்களாம். இப்படி விரித்துக் கொண்டு இப்படி அசைப்பார்களாம், உள்ளே போய் விடுவார்கள். பிறகு வந்ததற்கு பின்னால் அந்த விரிப்பை எடுத்து இப்படி உதறி விட்டு வைத்திருப்பதை நாங்கள் கண்டோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் கேட்டோம், இது என்ன புது பழக்கமாக இருக்கிறது என்று. அவர்கள் சொன்னார்கள், என்னோடு எப்பொழுதுமே இரண்டு மலக்குகள் பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். இது இயற்கை எல்லா மனிதர்களிடமும். அவர்கள் வாயிலிருந்து பேசுகின்ற வார்த்தைகளை எதுவெல்லாம் நன்மையோ அதை எழுதி கொண்டே இருப்பார்கள், எதுவெல்லாம் தீமையோ அதை இடது பக்கம் எழுதி கொண்டே இருப்பார்கள். இந்த காத்திபீன்கள் எப்பொழுது நம்மை விட்டு பிரிவார்கள் என்றால் மூன்று சந்தர்ப்பங்களில் பிரிவார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது, ஒருவன் மலம் ஜலம் கழிப்பதற்காக வேண்டி சென்றால் அந்த இடத்தில் அந்த மலக்குகள் அவனை விட்டு பிரிந்து விடுவார்கள். இன்னைக்கு நிறைய பேரு டாய்லெட்ல தான் போனே யூஸ் பண்றான். ரெஸ்ட் ரூமுக்கு போகும்பொழுது டவல் எடுத்து போய் பார்த்திருக்கிறோம், ஜக் எடுத்து போய் பார்த்திருக்கிறோம். நம்ம வீட்டுல இப்ப புதுசா ஒரு சின்ன விஷயம் என்ன நடக்குதுன்னா, நிறைய இடங்கள்ல மொபைல் எடுத்துட்டு போறான். எதுக்குடா மொபைல்? மொபைல் டாய்லெட் ரெஸ்ட் ரூம்ல மொபைல் எதற்கு? லா யஸ்மஊன ஃபீஹா லகுவ வலா தஅசீமா, குர்ஆன் சொல்கிறது. வீணானவைகளை கேட்க இவர் அங்க இருக்கும் பொழுதுதான் இவர் படிப்பார். நம்ம ஊர்ல நிறைய பேர் ஊர்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பேப்பரை மடிச்சு எடுத்துட்டு போவான். எதுக்கு பேப்பர் போனா? இந்த பேப்பரை திறந்தால் தான் எல்லாம் திறக்கும் ஹஸ்ரத். அது ஒரு வழமை. ஆனால் அந்த இடம் படிப்பதற்கோ கேட்பதற்கோ சுவைப்பதற்கான இடம் அல்ல. மலக்குகள் உள்ளே நுழையாத இடம், ஷைத்தான் குடியிருக்கிற இடம், இப்லீஸ் தங்கும் இடம். அந்த இடத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அந்த இடத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். எனவே அவர்கள் வரும் நேரத்தில் நான் அவர்களை பிரியும் நேரம் நான் அறிந்து இங்கேயே உட்கார்ந்துக்குங்க, நான் உடனே வெளியே வந்துருவேன், என்னோட நீங்க சேர்ந்துக்கணுங்கிறத நான் காட்டுறேன் என்று சொன்னார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. என்ன ஒரு ஆன்மீகம்! அவர்கள் நம் நம் மனிதர்களை பார்க்கிறோம், அவர்கள் வானவர்களை பார்க்கிறார்கள். சஹாபாக்கள் நம்ம மனிதர்களை பார்த்து செயல்களை செய்கிறோம், அமல்கள் செய்கிறோம். அவர்கள் வானவர்களை பார்க்கிறார்கள். வானவர்கள் இந்நேரம் நம்மை எப்படி பார்ப்பார்கள்? அல்லாஹ் நம்மை எப்படி பார்ப்பான்? ஒவ்வொரு செயலும் அவர்கள் யோசிக்கின்ற விதம் வேறு, நம்முடைய பார்வை வேறு, நபித்தோழர்களின் பார்வை வேறு. பெருமக்களை, ரெண்டாவது சொன்னாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜும்மா ஹுதுபானால சொல்லி ஆகணும் மூணுல, இல்ல முடிஞ்ச பிறகு ஒண்ணு தானே சொன்னீங்கன்னு ரெண்டு சொல்லலையே என்று. ரெண்டாவது ஜனாபத், ஒரு மனிதன் குளிப்பு கடமையாகிவிட்டால், ஆணோ பெண்ணோ கடமையான குளிப்பு, உறவு ஏற்பட்ட பிறகு ஏற்படுகின்ற அல்லது ஸ்கலிதம் ஏற்பட்டு குளிக்க வேண்டிய கடமையான குளிப்பு வாஜிபாகிவிட்டால் அவன் குளிக்கின்ற வரைக்கும் அவனிடம் மலக்குகள் நெருங்குவதே இல்லை, மலக்குகள் துஆவிற்கு அப்பாற்பட்டவன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது அல் குசுல், அவன் குளியல் அறையில் இருக்கும் பொழுது என்று மூன்று இடங்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமக்களே, இப்ப நாம ஒரு மணி ஒரு ஒரு வாழ்க்கையினுடைய மிக முக்கியமாக நம்மளுடைய வாழ் நம்மிடமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம் எது என்று சொன்னால் மௌனம். நீங்கள் மௌனமாக இருந்தால் நமக்கான எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். எப்படி நாம் வெளி சூழ்நிலையில் அமைதியை எதிர்பார்க்கிறோமோ, எப்படி நம்மளுடைய உள்ளம் அமைதியை எதிர்பார்க்கிறதோ, நம்முடைய வீடு அமைதியை எதிர்பார்க்கிறதோ, நாம முதல்ல அமைதியாக இருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் அமைதியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். யாரும் எப்படியும் பேசிட்டு போகட்டும், யாரும் எப்படியும் சண்டையிட்டுக் கொள்ளட்டும். உலகத்திலேயே நிறைய நல்ல நல்ல தம்பதிகள் தங்கள் வாழ்நாளை இழந்ததின் காரணம் என்ன தெரியுமா? இந்த நாக்கை இழந்ததினால் அவர்கள் இழந்து விட்டார்கள். பெருமக்கள், நல்ல நல்ல தம்பதிகள், கணவனும் மனைவிக்கும் மத்தியில் உண்டான பெரும் பெரும் பிரச்சனைகள், குடும்பத்தில் நல்ல உறவு நல்ல முறையில இருந்தது, அல்லாஹ் பாதுகாப்பானாக. உண்மை சொல்கிறேன், ஹஜ்ஜி என்பதே சொந்த பந்தத்தில் சொல்லிவிட்டு வருவதல்லையா? ஹஜ்ஜில் வந்தவர்கள் பொறுமையை இழந்து, நாக்கை இழந்து பேசுகின்ற வார்த்தைகளால் அங்கு உறவை இழந்து விட்டு திரும்பி வருகிறார்கள். இவர்கள் எப்படி ஹஜ்ஜி செய்வார்கள்? இவர்களுடைய ஹஜ்ஜி எப்படி கூடும்? இவர்களுடைய உம்ரா எப்படி கூடும்? பல பயணங்கள் சென்று இருப்பதனால் சிலரிடம் நான் சொல்வது உண்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சஹாபாக்கள் எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுதெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அலைக சும்த், மௌனமா இரு போதும் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இரு என்று சொன்னார்கள். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்வதை போன்று அல் இபாதத் அல் ஹிக்மத்து அஸர தரஜாத், ஒரு மனிதனுடைய மதிநுட்பம் என்பது பத்து படித்தரங்கள் கொண்டது. ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் ஹிக்மத், அவனுக்கு தேவையான முழு வணக்கத்திற்கான அல்லது வாழ்வதற்கான வழி என்பது பத்து படித்தரம் இருக்கிறது. அதுல திஸ்அத்து மின்ஹா அஸ்ஸும்த், ஒன்பது வழியும் எது நாம் மௌனம் என்று சொல்லி காண்பித்தார்கள் பெருமக்கள். மௌனமாக இருப்பது கஷ்டம். நீ பேச பழகி கொடுக்கலாம். எப்படி பேசணும், ஒரு மேடையில எப்படி பேசணும், ஒரு பெரிய மனிதன் எப்படி பேசணும், வியாபாரிட்ட எப்படி பேசணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், எல்லாம் பயிற்சி கொடுக்கலாம், எப்படி டீல் பண்றது, எப்படி பேசுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்றது என்று. ஆனா எத்தனை பேர் மௌனமா இருக்கிறத பயிற்சி கொடுத்திருக்கிறோம்? எந்த இடத்தில் மௌனமாக இருக்க வேண்டுமோ அங்கு மௌனமாக இருக்க வேண்டும். பெருமக்களே, மௌனம் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக விரைவாக பல வேலைகளில் இருப்பவர்கள் புறப்படும் பொழுது கூப்பிட்டு தலைவலிக்கிறது என்று சொன்னார்கள். அங்க அவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு சமூகத்துல. வீட்டில இருந்த பெண்மணி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு உம்மா சொன்ன வார்த்தை, தலைவலிக்கிறது நாயகமே என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியாகிவிடும் அம்மா என்று சொல்லிவிட்டு புறப்படுகிறார்கள். ஆனாலும் ஆயிஷா அம்மா அனுமதி கொடுக்கவில்லை. நான் தலைவலிக்கிறது என்று சொல்லுகிறேன், நீங்கள் புறப்படுகிறீர்களே என்று சொன்னார்கள். ஒரு கட்டத்திற்கு மேலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பேசினால் அடுத்த வேலை பாதித்து விடுமோ என்று அஞ்சி, அம்மா இந்த தலைவலியிலே நீ மோத்தா போனா, பக்கத்த மித்த ஃபி ஹாதல் இல்ம், இந்த நோயில நீங்க மோத்தா போனா, ஃபதன்துஹு வஅத்ஃபனுஹு பியதை, என் கையாலேயே உங்களை நான் தஃபன் பண்றேமா அப்படின்னு சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெரிய பாக்கியம், ரசூலுல்லாஹ்வுடைய கரம் பிடித்து ரசூலுல்லாஹ் எடுத்து அடக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். ஆனா பொறுப்பாங்களா? சொன்னது ஆயிஷா அம்மா இல்லையா? ஆயிஷா அம்மா கேட்ட உடனே சொன்ன வார்த்தை, ஓஹோ, ஆ எனக்கு நான் மௌத்தா போயிட்டு என்ன உங்க கையால போயிட்டு நீங்க இன்னொரு கல்யாணம் முடிக்கலாம்னு ஆசையோ என்று கேட்டார்கள். இதுதான் ஹதீஸ். இப்படி கேட்டுட்டாங்க. நம்ம வீட்டுல மட்டும் இந்த பிரச்சனை இல்ல, பிரச்சனை எல்லார் வீட்டிலும் இருந்தது. கண்மணி ரசூலுடைய வீட்டில் இருந்து வந்த வார்த்தை இது. என்ன நடந்தது அதற்கு பின்னால்? நாம இருந்தாலும் ஆ ஊடு அங்கிருந்து ஒரு கரண்டி வரும், இங்கிருந்து ரிமோட் பறக்கும், அங்கிருந்து ஒரு ஏசி, இங்கிருந்து பைக் சாவி, முடிஞ்சு. அன்னைக்கு நைட்டு சாப்பாடு வரைக்கும் ஒண்ணும் கிடையாது. போ வெளியே சாப்பிடு. நல்ல வெளியே போன் அடிக்குது, மாப்பிள்ள ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் எங்க இருக்கு அப்படின்னு நான் விளங்கிக்கணும். வீட்டுல ரெஸ்டாரண்ட் அவுட், அங்க ஆஃப் ஆயிருச்சுன்னு அர்த்தம், வெளியே ஆன் ஆகுதுன்னா. நவுது பில்லாஹ், அல்லாஹ் பிரச்சனை பாதுகாப்பானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸக்கத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்ன சொல்யூஷன் பார்த்தா ரசூலுல்லாஹ் அமைதியாக இருந்தார்கள் என்பதுதான். அப்படியே அமைதியா இருந்தாங்க, அவ்வளவுதான். அப்படியே அமைதி. அமைதி நிறைய தீர்மானத்தை ஏற்படுத்தும். கோடான கோடி மக்கள் கஅபாவை முன்னோக்கி செல்கிறோம் இல்லையா? கஅபாவை முன்னோக்கி, கஅபாவை கட்டி முடித்ததற்கு பின்னால அதை எல்லாம் பார்த்துட்டு அந்த குடும்பத்தை ஹாஜிரா அம்மாவை கொண்டு வந்து சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து விட்டுட்டாங்க. குழந்தை இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில விட்டுட்டு எதுவுமே சொல்லல, அப்படியே போறாங்க. அந்த அம்மா கேக்குது, என்ன இது, ஏன் இங்க இருந்து விட்டுட்டீங்கன்ட்டு. ஒன்னும் சொல்ல முடியல, எதுவும் சொல்லவும் முடியல. வாய் திறந்து எதையாவது சொல்லி நம்ம எங்கேயாவது ஏதாவது அவங்க சொல்லிடுவாங்களோன்னு ஒரு அச்சம் வேற. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அமைதியாகவே இருந்தார்கள். எந்த வாய் எதுவுமே திறக்கல. இந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னு தெரியல. அமைதியை விளங்கி கொண்ட அன்னை ஹாஜிரா அம்மா கேட்டாங்க, அல்லாஹு அல்லாஹு அமரக பிஹாதா, இப்படிதான் என்ன விட்டுட்டு போகணும்னு அல்லாஹ் எதுவும் கட்டளையிட்டு இருக்கிறானா? ஆமா, அவ்வளவுதான்.
அதற்கு மேல எக்ஸ்ட்ரா வார்த்தை கூட பேசல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ஆமா, அதுக்கு மேல நம்ம ஈமானோட இருக்கணும், நம்ம யக்கீனோட இருக்கணும், அல்லாஹ் தான் நமக்கு முக்கியம், வா நம்ம தியாகம் பண்ணலாம், வா நம்ம குடும்பத்தை. சில பேர் வாழ்க்கை வாழ்நாள்ல ரெண்டு நாள் சுபு தொழு தொழுதுட்டு வீட்டை போட்டு பாடாப்படுத்துவான். நீயும் தொழுவணும் வா, உன் பிள்ளைய எழுதி வா. இவர் ரெண்டு நாள் தான் தொழுதுப்பார். எங்கேயோ ஏதோ பயானு கேட்டுட்டு வந்து இங்க வந்து ரெண்டு நாள் போயிட்டு வந்து இது படுத்துற பாட பாருன்னுவாங்க அந்த அம்மா. நீ தொழுதன்னா முதல்ல உன்னுடைய அமல்களை சரி செய்து கொண்டு பொறுமையாக சிறப்பாக அமைதியாய் ஒரு குடும்பத்தை மாற்ற வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆமா சரி போங்க நான் பாத்துக்கிறேன் ஹாஜிரா அம்மா. குர்ஆன் சொல்கிற வார்த்தை இது. பெருமக்களே, நாம் அமைதியாக இருந்து விட்டால் எல்லாம் அமைதியாக இருக்கும். அமைதியை விரும்புகிறோம் என்பது மட்டும் நம் நோக்கமாக ஏற்படுத்தக்கூடாது. இன்னைக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அமைதியின் நோபல் பரிசை வேண்ட வேண்டி கேட்டிருக்கிறார். சொல்றார், சாலமன் ஆட்சிக்கு பின்னால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் அமைதியை நிலைநாட்டாமல் இருந்த இந்த நாட்டினுடைய அமைதியை இந்த ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நான் தான் அமைதியை ஏற்படுத்தி விட்டிருக்கிறேன் என்று பேசுகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அழைப்பு கொடுக்கிறது போருக்காக. அதே போருக்காக இஸ்ரேலுக்கு எதிராக அழைப்பு கொடுக்கும் பொழுது அவர்கள் விட்ட வார்த்தை, இதோ குடிமக்களே, ஓ முஸ்லிம்கள் சமுதாயமே, போர் துவங்க போகிறது, விருப்பம் இல்லவர்கள் பங்கு கொள்ளுங்கள், போரில் கலந்து கொள்ளாதவர்கள் நம் ஊருக்கார் இல்லை, நாங்க யாரும் ஒதுக்க மாட்டோம், அவன் முஸ்லீம் இல்லை என்று நாங்கள் ஒதுக்க மாட்டோம், விருப்பம் இருந்தால் கலந்து கொள்ளுங்கள், நாங்கள் அழைக்கூவல் கொடுக்கிறோம். நாங்கள் அறைகூவல் கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்றது ஆயிரத்தி நானூறு நபர்கள் இருந்தார்கள். ஆயிரத்தி நானூறு நபர்களில் ஒருவர் கூட போருக்கு வராமல் இல்லை. எல்லோரும் அப்படியே நின்று அந்த போருக்கு வர துடித்தார்கள். இதை ஹமாஸ் ஏன் சொல்லுகிறது தெரியுமா இப்பொழுது? அதாவது நோபல் பரிசு என்பது ஒரு பெரிய ஒரு மதிப்பு தேவையான ஒரு அமைதிக்கான பரிசு. ஏனென்றால் கடந்த உங்களுக்கு தெரியும், பங்களாதேஷினுடைய அதிபர் ரெண்டாயிரத்தி ஆறுல முகமது யூனுஸ் என்பவர் அமைதிக்காக நோபல் பரிசு பெற்றார். அதை அதற்கு பின்னால் அந்த ஆசையும் மதிப்பும் அறிந்துவிட்ட பெரும் பெரும் பதவியை ஆசை வெறி பிடித்தவர்கள் எல்லாம் இதை இப்பொழுது யோசிக்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்டு வெனிசுலாவிலே ஜனநாயகத்தை வென்றெடுத்த ஒரு அற்புதமான மரியா கொரினி என்று சொல்லக்கூடிய பெண்மணிக்கு அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்புக்கு கொடுப்பதை விவாத மேடையாக ஆக்கியிருக்கிறார்கள். இஸ்லாமிய சுல் சிந்தனையில் நான் ஒரு விஷயத்தை இங்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கையின் பொழுது NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, மரத்திற்கு கீழ் நின்று உடன்படிக்கை மேற்கொண்டீர்கள், அந்த உடன்படிக்கை இன்னா ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா, ஒரு பெரும் வெற்றியை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஹுதைபியாவிலே நின்ற சஹாபாக்களும் ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் பெருமக்களே.
அந்த ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களும் கொஞ்சம் தெளிந்து வரும் பொழுதும் கூட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி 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 என்று சொன்னார்கள். அமைதியாக இருங்கள், துடிக்காதீர்கள், மிரளாதீர்கள், பயப்பட வேண்டாம், போய் போர் செய்யலாம் வேண்டாம், அமைதியா அமைதியா இருங்க போதும், இது வெற்றி என்று சொன்னார்கள். அந்த வெற்றிக்கு பின்னால் இன்று ஹமாஸ் நமக்கு காட்டுகிற ஒரு பெரிய வெற்றி, அன்றைய அமைதி இன்றும் அமைதியை ஏற்படுத்தி இஸ்ரேலுக்கு மத்தியில் இஸ்ரேலும் பாகிஸ்தானும் சேர்ந்து இந்த அதிபருக்காக, இந்த ட்ரம்புக்காக நோபல் பரிசை பரிந்துரை செய்தாலும் கூட உலக நாடுகள் எல்லாம் அயோக்கியத்தனமான வேலைகளை ஈடுபட்டு இருந்த ஐநாவினுடைய பெரும் பெரும் அறிவிப்புக்கு பின்னால் அல் ஜசீரா சொல்கிறது, தகுதியில்லாத அமைதியினுடைய நோபல் பரிசு எப்படி இவருக்கு போய் சேர முடியும் என்று. பெருமக்களே, அமைதி என்பதை நாம் தனிப்பட்ட விஷயத்தில் வேண்டுகிறோம், விரும்புகிறோம். ஒரு மனிதன் தனி மனித வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் என்றாலும் அமைதிதான் தேவை. ஒரு நாடு வெற்றி பெற வேண்டும் என்றாலும் அங்கு அமைதிதான் தேவை. ஏன் ஒரு நாட்டின் பதவியில் இருப்பவர்கள் கூட தான் வெற்றியை சூடி இருக்கிறேன் என்றால் அந்த அமைதியின் நோபல் பரிசெல்லாம் தேவை என்கின்ற அளவுக்கு இன்று இந்த நாடு போய்கொண்டு இருக்கிறது என்றால், ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்நாளிலே இன்று ஒரு உடன்படிக்கை எடுத்துக்கொள்வோம். எப்படி ஹுதைபியாவிலே உடன்படிக்கை எடுத்துக்கொள்கிறார்களோ, எங்கெல்லாம் உங்கள் வாழ்நாளில் நீங்கள் சர்ச்சைகளை பார்க்கிறீர்களோ, உங்களுடைய அலுவலகத்திலோ, குடும்பத்திலோ, உங்களுடைய தொழில்துறைகளிலோ, உங்கள் நண்பர்களுக்கு மத்தியிலோ, குடும்பத்தில், உறவில், எங்கெல்லாம் சர்ச்சை முன்னோக்கி, கோபம் முன்னோக்கி, பெரும் பெரும் சண்டைகள் முன்னோக்கி செல்கிறீர்களோ, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு நினைவுக்கு வரட்டும். அந்த இடத்தில் அமைதியை பரப்புங்கள், மௌனமாக இருங்கள், பெரும் வார்த்தைகளை நீங்கள் விட வேண்டாம். உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அத்தகைய மகத்தான வெற்றி அல்லாஹ் நமக்கும் கசா மக்களுக்கும் நம்மை போன்று வாழக்கூடிய எல்லா குடும்பத்தார்களுக்கும் தனிப்பட்ட ஆண் பெண் எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.